மீன்களை சாப்பிடக்கூடாது, கருவாடு கூட சாப்பிடக்கூடாது. மீன், கருவாடு இந்த மாதிரி கடல் வாழ் இறா இறால் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு உயிர்களை கொன்று அப்படி சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஏன்னா அது ஒரு உயிர் தான். அதனால் உயிர்களை கொன்னாக்கா நமக்கு அந்த மனிதத்தன்மைங்கிற போயிடும். நாமெல்லாம் தாவர உண்ணிகள் தான். தாவர உண்ணிகளான நாம் வந்து இந்த உயிர்களை கொல்லக்கூடாது. நமக்கு நமக்கு வந்து இப்போ தாவரங்களை சாப்பிடுவது தான் இது. உயிர்களை கொல்லுகிற அந்த இது வந்துச்சுனாலும் நம்ம குற்றவாளியாக விடுவோம். நமக்கு குற்ற உணர்ச்சி வந்துடும். ஒரு மீனுக்கும் வாழ்க்கை இருக்குது. அது ஒரு சின்ன மீன், அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதனால் அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நாம் வந்து தடையாக இருக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். கடலில் இருக்கிற மீன் வந்து நம்மளை நமக்கு ஒன்றும் இடையூறாக இருக்க போகிறதில்ல. அதனால் கடலில் போயிட்டோ அல்லது ஏரிகிட்ட போயிட்டோ நீங்கள் போய் ஒரு மீனை வந்து பிடிச்சி சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய பாவம். சரி, அப்படின்னா மீன்களை வந்து மீன்களே பிடிச்சி சாப்பிடுதே, அப்போ அது மட்டும் சாப்பிட்லாமான்னா அது அது அவைகளுடைய பிரச்சனை. அது அவைகளுக்கு மாமிச உண்ணிகள் மாமிச உண்ணிகளாக இருக்கிற மீன்கள் மற்ற மீன்களை பிடிச்சி சாப்பிடும். அது அவைகளுடைய பிரச்சனை, அதுக்கு நமக்கு தொடர்பு கிடையாது. அது இயற்கை விதிமுறைப்படி அவைகளுடைய வாழ்க்கை முறை அப்படி இருக்கிறது. அதனால் வந்து அவங்க திருடுறாங்க, நாம ஏன் திருடக்கூடாதுன்னு கேட்குற கேட்கக்கூடாது. அதனால் வந்து பிற உயிரினங்கள் வந்து ஒரு சுறா மீன் வந்து இன்னொரு பிற உயிரின பிற மீன்களை பிடிச்சி சாப்பிடுதுன்னா அதோட வாழ்க்கை முறை அதுக்கு இயற்கை விதிமுறை அப்படி தான் இருக்குது. அதை நம்ம மாற்ற முடியாது. அது அது பிடிச்சி சாப்பிட நமக்குன்னு ஒரு இயற்கை விதிமுறை இருக்குது. நாம் தாவர தாவர உணவுகளை தான் சாப்பிடணும். அதன்படி தான் நமது மூளை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் மூளை எப்படி செயல்படுதோ அதுக்குன்னு ஒரு விதிமுறை வச்சு தான் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு முரணாக நீங்கள் செயல்பட்டீர்களே ஆனால் அது வந்து மூளை ஏற்றுக்காது, உடம்பும் ஏற்றுக்காது. இப்போ வந்து மீன் பிடிச்சி சாப்பிட்றீங்க, அது அந்த அந்த சத்துக்கள் வந்து உடம்புக்கு போய் சேராது. அது உடம்பு ஏற்றுக்காது, மூளையும் ஏற்றுக்காது, உடம்பும் ஏற்றுக்காது. அதனால் அதனால் அது ஒரு குற்ற உணர்ச்சி. குற்ற உணர்ச்சி அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குற்ற உணர்ச்சிங்கிறது உணர்ச்சி வன்மையாக மாறிவிடுகிறது. குற்றம் செய்யும்போது நமக்கு வந்து உணர்ச்சிங்கிறது வன்மையாக மாறிடுது. அதாவது மென்மைத்தன்மை இழந்து மனிதத்தன்மை இழந்து அது வன்மையாக மாறிவிடுகிறது. அந்த குற்ற உணர்ச்சி என்பது ஒரு வன்மையான உணர்ச்சி. அதை தாங்கிக்கிற சக்தி மனித நரம்புகளுக்கு கிடையாது. இப்போ ஆட்டு இறைச்சி சாப்பிட்றாங்க, மாட்டு இறைச்சி சாப்பிட்றாங்க, அதில் அந்த சத்து இருக்குது, இல்லை இந்த சத்து இருக்குது, ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீன் சாப்பிடுங்க, கண்ணுக்கு நல்லது, அதுக்கு நல்லது இப்படி சொல்கிறாங்களே, அதில் சத்து இருக்குது. அதை ஏற்றுக்கிற சக்தி நமக்கு இருக்கா? ஒரு ஆட்டை கொன்று நீங்கள் சாப்பிடுங்க, அந்த ஆட்டு ஆடு வந்து குளிர்ச்சியானது, அதை ஈரலை சாப்பிட்டா நல்லது, ரத்தம் ஊறும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதில் சத்து இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக சத்துங்கிறது இருக்கும். ஆனால் அந்த ஒரு ஆட்டை கொல்லும்போது அல்லது கொல்லப்பட்ட அந்த இறைச்சியை வாங்கும்போது அதில் ஒரு குற்ற உணர்ச்சி வருதுல்ல, அந்த உணர்ச்சியை வந்து நம்ம தான் உடலால் தாங்கிக்க முடியாது.
அந்த உணர்ச்சியை வந்து நமது உடலால் தாங்கிக்க முடியாது. ஒரு ஒரு ஆட்டை கொல்லும்போது, ஒரு மீனை கொல்லும்போது நமது உடலில் ஒரு பரிதாப உணர்ச்சி வரும், ஒரு குற்ற உணர்ச்சி வரும். அந்த குற்ற உணர்ச்சியை நமது நரம்புகளால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் மாமிசம் சாப்பிட்டால், மீன் சாப்பிட்டால் நமது உடலுக்கு நோய் வரும், நரம்பு தளர்ச்சி வரும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். இந்த வகையில்தான் ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஏன் மீன் சாப்பிடக்கூடாது? அதில் நிறைய சத்து இருக்குது, உண்மைதான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த சத்தா சத்து வந்து இப்போ நீங்கள் ஒரு மீ மீனை கொன்று சாப்பிட்றீங்க, அல்லது கொல்லப்பட்ட மீனை வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும், ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படும். குற்றம்னா ரொம்ப வன்மையானது, ஒரு வன்மை வன்மையாக மாறிப்போனால் ஒரு உணர்ச்சி தான் வன்முறை உணர்ச்சி. அதை தாங்கிக்கிற சக்தி நம்ம மனித நரம்பு மண்டலத்துக்கு கிடையாது. தாவர உண்ணிகளான நமது நரம்பு மண்டலத்துக்கு நம்ம கிடையாது. அந்த குற்ற உணர்ச்சியை தாங்கிக்கிற சக்தி வந்து நமக்கு அந்த நரம்பு மண்டலத்துக்கு கிடையாது. அதனால் நீங்கள் தொடர்ந்து மீன் சாப்பிட்டீங்கனாலோ, தொடர்ந்து மாட்டுக்கறி ஆட்டுக்கறின்னு சாப்பிட்டீங்கனாலோ என்னன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், அப்புறம் வந்து நோய் வந்துடும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுச்சுனாலே அப்புறம் நோய் வந்துடும். அதுதான் அதனால தான் மாமிசம் ஏன் சாப்பிடக்கூடாது, மீன் ஏன் சாப்பிடக்கூடாது, கருவாடு கூட சாப்பிடாதீங்க. ஏன்னா தெரியும், அது எல்லாமே ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றோம். உயிரை கொன்று சாப்பிடுவது ஒரு குற்றம். அதனால் அந்த குற்றத்தை செய்தால் நமது உடலில் குற்ற உணர்ச்சி ஏற்படும். குற்றங்கள் செய்யும்போது ஏற்படுகிற உணர்ச்சி தான் குற்ற உணர்ச்சி. நாம் குற்றம் செய்தால் நமது உடலில் குற்ற உணர்ச்சி ஏற்படும். குற்றங்கள் செய்யும்போது ஏற்படுகிற உணர்ச்சி அதுதான் குற்ற உணர்ச்சி. அதனால் அந்த உணர்ச்சியை தாங்கிக்கிற சக்தி மனித உடலுக்கு கிடையாது, மனித நரம்பு மண்டலத்துக்கு கிடையாது. ஆட்டுக்கறியில் சத்து இருக்கலாம், மாட்டுக்கறியில் சத்து இருக்கலாம், பன்னிக்கறியில் நிறைய சத்து இருக்கலாம். ஆனால் அந்த நீங்கள் மீன்லேயும் நிறைய சத்து இருக்கலாம். ஆனால் அந்த மீனை கொன்று சாப்பிடும்போது, கொல்லப்பட்ட மீனை நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிடும்போது, கொல்லப்பட்ட மாட்டு இறைச்சியை ஆட்டு இறைச்சியை கடையில் காசு கொடுத்து வாங்கும்போது உங்கள் உடம்புல ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அந்த உணர்ச்சியை நமது உடலால் தாங்கி கொள்ள முடியாது. அதனால நரம்பு மண்டலம் பாதிக்கும், கண்டிப்பாக நோய் வரும், வந்தே தீரும். இதுலேருந்து யாரும் தப்பவே முடியாது. அதனால தான் பாருங்கள், இந்த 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 சைனாக்காரங்க அவ்வளோ உயிரினத்தை கொன்று சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ சத்து இருக்கணும். கொரோனா வந்துச்சு, எல்லாம் மூக்கை பொத்திட்டு ஓடுறாங்க. ஏன் அவ்வளோ இறைச்சி சாப்பிட்றீங்களா? அவ்வளோ உயிரினத்தை அவங்க கொன்று சாப்பிடாத உயிரினமே கிடையாது. தவளை முதற்கொண்டு ஒன்றுத்தையும் விடுறது கிடையாது. அப்படின்னா அவங்களுக்கு தானே உடம்புல அவ்வளோ ஆற்றல் இருக்கணும். அவங்க நரம்பு மண்டலம் அத்தனையும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அவங்களால அவங்க குற்ற உணர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள். ஏன்னா அவங்க செய்கிற செயல உணவு முறையில் அவ்வளோ குற்றங்கள் இருக்குது. அதே இது இதே இதே கொரோனா காலகட்டத்தில் நான்லாம் மாஸ்க்கு அதை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை.
கொஞ்சம் கூட எனக்கு பயம் இல்லை. ஆனால் வந்து எப்போ பார்த்தாலும் மீன் இறைச்சின்னு வாங்கி சாப்பிட்டவங்க சாப்பிட்டவங்க பயந்து போய் கிடந்ததை நான் பார்த்துருக்கேன். ஏன் இவ்வளோ இவங்க சத்து சத்துன்னு போய் அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்களே, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ பயம்? ஆனால் அவங்களுக்கு வரவும் செய்யுது. கொரோனா நோயெல்லாம் வந்துருச்சு. சத்து சத்துன்னு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. அவங்களாம் பயந்து போய் தான் இருந்தாங்க. எனக்கு அது ஏன் வரலன்னு எனக்கு ஒரு பெரிய கவலையாக இருந்தது. ஏன்டா வரல? ரொம்ப காலமாக நான் தடுப்பூசியே போடாமல் போடாமல் இருந்தேன். வேறு வழி இல்லாமல் தடுப்பூசி போட்டவங்க தான் வேலைக்கு வேலைக்கு வந்தாகணும் அப்படி கட்டாயப்படுத்தும் போது தான் நான் போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி த கொரோனா நோயில் அதாவது தாவர உண்ணிகளாக இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நோயெல்லாம் நமக்கு வராது. இந்த நோய் வர்றதுக்கு காரணமே என்னென்னா, நமது நரம்பு மண்டலம் பலவீனமாக இருக்குது. நம்ம வந்து குற்ற உணர்ச்சி, குற்ற உணவுகளை சாப்பிட்றோம். அது குற்றமாக அறியப்படுகிற அந்த மாமிசம் சாப்பிடுகிற உணவுகள், மாமிசம் சாப்பிடுகிற அந்த வழக்கம், மீன் சாப்பிடுகிற அந்த வழக்கம், அது வந்து குற்றம். குற்றத்தை தாங்கிக்கிற சக்தி நமது உடம்புக்கு கிடையாது. கொலை குற்றத்துக்கு ஈடானது. அதனால் அதனால தான் நமக்கு அந்த நோய்கள்லாம் வருது. கண்டிப்பாக மாமிசம் சாப்பிட்டாலோ மீன் சாப்பிட்டாலோ உங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். குற்ற உணர்ச்சிங்கிறது நம்ம நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். குற்ற உணர்ச்சி ஏற்படும். குற்ற உணர்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன எந்த வடிவில் நீங்கள் குற்ற உணர்ச்சி குற்ற உணர்ச்சிகளை குற்ற செயல்களை செய்தாலும் சரி, நமது நரம்பு மண்டலம் பாதிக்கும். அதனால் கண்டிப்பாக நரம்பு மண்டலம் பாதிச்சிருச்சுனாலே நரம்புகள் வலுவிழந்துடும். அப்புறம் வந்து கண்டிப்பாக நோய் வந்துடும். அதனால் மாமிசம் சாப்பிட்டா மாமிசத்தில் சத்து இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல, கண்டிப்பாக நிறைய சத்து இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்டா நமது உடம்புக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படும். அந்த குற்ற குற்ற உணர்ச்சியால் தான் நமது உடல் பலவீனமடையும், நோய்கள் வரும். அதனால் மாமிசம் சாப்பிடுவதால் ஏற்படுகிற குற்ற உணர்ச்சியால் தான் உடலுக்கு தீங்கு. அப்போ அந்த மாமிசம் சாப்பிட்டாலே அந்த மாமிசம் வந்து நமது நோ நோயை ஏற்படுத்தும். மாமிசம் சாப்பிட்டால் கண்டிப்பாக நோய்கள் ஏற்படும். அது இந்த வகையில் தான், நான் மேற்கண்டவாறு சொன்ன வகையில் தான். மாமிசம் சாப்பிட்டால், மீன் சாப்பிட்டால், கருவாடு சாப்பிட்டா கூட, நீங்கள் இறால் எது சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக உங்கள் உடம்பு ஒரு நோய் வரும். அதே நேரத்தில் முட்டை சாப்பிட்டா ஏன் நோய் வராதா, அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குல்ல, பரிதாப உணர்ச்சி வருவதில்லையே, குற்ற உணர்ச்சி வருவதில்லை. ஒரு முட்டையை வந்து நீங்கள் உடச்சி சா உடச்சி ஆம்லேட் போட்டு சாப்பிட்றீங்க, அப்போ வந்து அந்த முட்டை வந்து கதறுவதில்லை, அழுவதில்லை, துடிப்பதில்லை. அதில் அதில் இருக்கிற க ஒரு கருவில் இருக்கிற கரு வந்து துடிப்பதில்லை, ஐயோ அம்மான்னு கத்துறதில்லை. இருக்கலாம், மைக்ரோஸ்கோப் போட்டு பார்த்தா தெரியும், அந்த அங்கே இருக்கிற கரு கூட துடிக்கிறது தெரியலாம். அது நம்ம கண்ணுக்கு வெளிப்படையாக தெரியலல்ல. அதனால் நம்ம கண்ணால் நம்ம கண்ணால் அதை பார்க்கல, காதால் அதை கேட்கல, அது துடிக்கிறதை கேட்கல, அது கதறுவதை கேட்கல அந்த கரு. அதனால் நமக்கு பரிதாப உணர்ச்சி வருவதில்லை. முட்டையை உடச்சி ஆம்லேட் போட்டால் நமக்கு பரிதாப உணர்ச்சி வருவதில்லை, நம்ம ஒரு குற்ற உண குற்ற உணர்ச்சி நமக்கு வருவதில்லை. அதனால் நீங்கள் முட்டை சாப்பிடலாம். பால் அதுவும் மாட்டிலேருந்து தான் கறக்கிறோம், அதனால் நமக்கு அதில் வந்து குற்ற உணர்ச்சி வருவதில்லை. அதனால் அது தப்பு கிடையாது. உங்களுக்கு வெளிப்படையாகவே தெரியும். ஒரு ஒரு விஷயத்த பண்ணும்போது இல்லை நான் மாட்டையும் ஆட்டையும் ஈஸியாக கொல்லுவேன், எனக்கு பரிதாப உணர்ச்சி வரல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி உங்களுக்கு வரலன்னா நீங்கள் அதுக்கு பழக்கப்பட்டிருக்கீங்க, பயிற்சி எடுத்திருக்கீங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் அந்த பயிற்சியை விடுங்க. ஃபஸ்ட்டு நீங்களே உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனித உணர்ச்சியை கண்டுபிடிங்க. நீங்கள் அதை மூடி மறைச்சிட்டிங்க, மிருக உணர்ச்சியால் மூடி மறைச்சிட்டிங்க. ஆனால் என்றைக்கு இருந்தாலும் அது உங்களுக்குள்ளே அந்த மனித உணர்ச்சி உள்ளுக்குள்ளே தான் இருக்குது, து விழிப்போடு இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிங்க. உங்களுக்குள்ளேயும் நீங்கள் மாடு ஆடுகளை கொன்றிருக்கலாம், ஆனால் உங்களுக்குள்ளேயும் அதை கொன்றா பாவம், அதற்காக பரிதாபப்படுகிற, அந்த பிற உயிரினங்களுக்காக பரிதாபப்படுகிற க அந்த உணர்ச்சி உங்களுக்குள்ளே உயிர்ப்போடு இருக்குது, எப்போதும் முழிச்சிக்கிட்டே இருக்குது. உங்களை உங்கள் நீங்கள் எப்போனாலும் அது அந்த உணர்ச்சியை கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து பிற மாமிசம் சாப்பிட்டா, மீன் சாப்பிட்டா ஏன் வந்து நோய் வரும் அப்படின்னா, அதில் நிறைய சத்து இருக்குது. சத்து மட்டுமே. இப்போ வந்து இன்னொரு வீட்டில் நிறைய நகை இருக்குது, பணம் இருக்குது, அதை திருடுனா அதை வச்சு நல்லா அப்போ அதை திருடி நீங்கள் ஒரு வீடு கட்டலாம், அல்லது என்ன வேணாலும் பண்ணலாம், வண்டி வாங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நல்லா உணவு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டா உங்கள் உடம்புல நோய் வருமா வராதா? இது இதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போது இன்னொரு வீட்டில் நிறைய நகை இருக்குது, பணம் இருக்குது, அதை திருடி நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போது உங்கள் அப்போ நீங்கள் நல்ல ச ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்றீங்க. அப்போ உங்களுக்கு நோய் வருமா வராதா? ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் தானே. அது ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளாக இருந்தாலும் சரி, எப்படி நாம் அதை பெறுகிறோம்? அது ஒரு குற்றமாக இருக்கிறது. அது ஒரு பாதுகாப்பற்ற வழியில் நாம் அந்த பணத்தை, இன்னொரு வீட்டில் உள்ள பணத்தை எடுத்து நாம் செலவழிக்கிறோம். நல்ல உணவுகளை வாங்கி சாப்பிட்டா நமக்கு வந்து நோய் வருமா வராதான்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா நீங்கள் திருடும்போது உங்கள் உடம்புல ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படுது, ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது, ஒரு பாதுகாப்பற்ற உணர்ச்சி ஏற்படுது. அந்த உணர்ச்சி தான் உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும். நீங்கள் திருடி எவ்வளோ விலை உயர்ந்த ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து அந்த அந்த உணவுகளால் உங்களுக்கு நன்மை வராது. அதனால தான் ஏன் மக்கள் எல்லாம் திருட மாட்டேங்கிறாங்க, ஏமாற்ற மாட்டேங்கிறாங்க, நிறைய பேர் நேர்மையாக ஏன் இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, திருடுனா உடம்புல ஒரு குற்ற உணர்ச்சி வரும். அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அந்த உணர்ச்சியை நமது உடலால் தாங்கி, குற்ற உணர்ச்சிங்கிறது ஒரு பாதுகாப்பற்ற உணர்ச்சி, வன்மையான உணர்ச்சி. அதை நமது நரம்பு மண்டலத்தால் தாங்கிக்க முடியாது. அது அடிக்கடி அது ஒரு கரண்ட் ஷாக் மாதிரி. கரண்ட் ஷாக்கு அடிச்சிச்சின்னா, ஒரு முறை யாருக்கா கரண்ட் ஷாக் அடிச்சிச்சின்னா வாழ்நாளில் அவங்க நரம்புகள் வந்து ரொம்ப பலம் பலம் இழந்து விடும், கை கால் நடுக்கம் வந்துடும். அந்த மாதிரி நாம் குற்றம் செய்வது அத்தனையும் கரண்ட் ஷாக்கு, நமக்கு நாமே கொடுத்து கொள்கிற கரண்ட் ஷாக்கு. நமது உடலில் நாம் மின்சாரம் பாய்த்து கொள்கிறோம், குற்ற உணர்ச்சி அத்தனையும். இந்த அது மாதிரி தான் மாமிசம் உண்பது, இதெல்லாம் மின்சாரம் பாய்த்து கொள்கிறோம். நமது உடலில் நாமே அடிக்கடி எப்பொழுதெல்லாம் நீங்கள் மாமிசம் சாப்பிடுகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் நீங்கள் மீன்களை சாப்பிடுகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து இறால்களை பிடித்து இறால் மீன் இறால் பொரியல்லாம் வச்சு சாப்பிட்றீங்களோ, அப்போல்லாம் கோழிக்கறி சாப்பிட்றீங்க, எல்லாம் சாப்பிட்றீங்களா, கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றீங்க, அப்போ அது எல்லாமே உங்கள் உடம்புல நீங்கள் மின்சாரத்தை பாய்ச்சி கொள்கிறீர்கள். உங்கள் நரம்பு மண்டலம் பலமிழந்து கொண்டிருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா, அந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதுனால உங்கள் நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும், க மின்சாரம் பாய்ச்சப்பட்டிருக்கும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால் வந்து இப்போ திருடு திருடி திருடுறோம் இன்னொரு வீட்டில், அந்த வீட்டில் இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டா நீங்கள் உங்கள் உடம்பு நல்லாயிடுமா? நோய்கள் வராதா? வரும். ஏன்னா ஒரு பயத்தோடு நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு குற்றத்தை பண்ணுறீங்க, நேர்மையற்ற ஒரு செயலை பண்ணுறீங்க. அது திறமையே இல்லை, அதில் ஒரு திறமையே கிடையாது. ஏன்னா மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு ஆபத்து. அதை எப்போதும் உணர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஆபத்து ஒரு ப பயமின்மையை, ஒரு பாதுகா ஒரு பயமின்மையை நீங்கள் பயத்தோடே இருப்பீங்க. பயமின்மையோடே இருக்க முடியாது. ஒரு பாதுகாப்பின்மையை எப்போதும் உணர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த உணர்ச்சி இருக்குல்ல, எப்போதும் நடுங்கிக்கிட்டே இருக்கும். உங்கள் உடம்பு நடுங்கிக்கிட்டே இருக்கும். குற்றம் செய்கிறவர்கள் இருக்காங்களா, அவங்க உடம்பு எப்போதும் நடுங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு மென்மையான அதிர்வு அவங்க உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவும் அவங்க பயந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ வேணாலும் நம்ம மாட்டுவோம், தண்டனை பெறுவோம். லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, கமிஷன் அடிக்கிறவங்க, பொய் ஏமாத்துறவங்க, இவங்க எப்போதும் இவங்க உடம்புல ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். உறுதிங்கிறது இருக்காது. அது அந்த அதிர்வு தான் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அதனால் வந்து மாமிசம் சாப்பிடுவது, மீன்களை சாப்பிடுவது, இது வந்து கண்டிப்பாக நோய்கள் வரும். என்பது எந்த வகையில் நோய் வரும், அதில் உள்ள அதில் எதுவும் சத்துக்கள் இல்லையா, அதில் நோய்களை ஏற்படுத்துகிற காரணங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னா அதில் சத்து இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நீ நாம் உயிர்களை கொல்றோம் பாருங்கள், ஒரு குற்ற உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சி தான் நமது உடலில் நோய்களை ஏற்படுத்தும்.